அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ட்ராடே ட்ரேடிங்கை பற்றி பார்க்க போகிறோம். இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சூட்டபிள்னா, ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுறாங்க அவங்களுக்கு தான் இது வந்து செட் ஆகும். ஃபுல் டைம் ட்ரேடர்ஸ் மட்டும்தான். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து செட் ஆகாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ட்ராடே ட்ரேடிங்னா என்ன? தமிழில் சொல்லணும்னா, அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே விற்கிறது தான் இன்ட்ராடே. இதில் வந்து மூமெண்டமாக இருக்கிற ஸ்டாக்கை பார்த்தா நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் தான் ப்ராஃபிட்டோட வெளியே வர முடியும். இன்ட்ராடேயில் பையிங் மட்டும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது, செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. நீங்கள் ஒரு ஸ்டாக்கை பை பண்ணி ஒரு குறிப்பிட்ட டார்கெட்டில் எக்ஸிட் ஆகி வெளியில் வரலாம். அதே மாதிரி அதே ஸ்டாக்கை செல் பண்ணி பையும் பண்ணலாம். ஸோ இதுதான் இன்ட்ராடே. இன்ட்ராடேயை ஸ்டாக்கை வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணணும்? ஏன்னா நமக்கு வந்து நிறைய ஸ்டாக் இருக்குது. நம்ம பர்டிகுலராக ஒரு ஸ்டாக் ட்ரேட் பண்ணாதான் நம்ம அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹை லிக்விடிட்டி ஸ்டாக்ஸாக சூஸ் பண்ணணும். ஹை லிக்விடிட்டினா என்னென்னா, அந்த ஸ்டாக்கில் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். ரெண்டாவது, அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும். லாங் போகிறோமா ஷார்ட் போகிறோமான்னு. லாங்னா பையி, ஷார்ட்னா செல்லு. அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஸ்டாக்கோட 52 வீக்கு ஹை என்ன, லோ வேல்யூ என்ன, இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நோட் பண்ணி வைக்கணும். இப்போது 52 வீக் லோவில் வாங்கியிருந்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, மேபி நம்ம பையிங் ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினச்சி நம்ம என்ட்ரு ஆகும். 52 வீக்கில் லோ இருக்கிறது இன்னும் கீழே கொண்டு வந்துடுவாங்க. ஸோ லோ வேல்யூக்கு வந்துடும். ஸோ இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அதே மாதிரி 52 வீக்கு ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதும் ட்ரேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து தான் அடுத்த டார்கெட்டுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம தேர்டாக அனலைஸ் பண்ணணும். அடுத்தது வந்து மீடியம்லேருந்து ஹை வால்டிலிட்டி, அதே மாதிரி ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் வந்து இருக்கணும். எப்படின்னா ஒரு 30 பாயிண்ட்ஸ் கிடச்சாதான் நம்ம ஒரு 10 குவான்டிட்டி வாங்குகிறோம், 30 பாயிண்ட்ஸ் கிடச்சாதான் 300 ரூபா ப்ராஃபிட்டோட நம்ம வந்து வெளில வர முடியும். ஸோ இந்த மாதிரி தான் வால்டிலிட்டி எப்படி நம்ம சூஸ் பண்ணுறதுனா பீட்டா வச்சு சூஸ் பண்ணலாம். ஆல்ஃபா பீட்டான்னு இருக்குது. பீட்டா ஆல்ஃபாங்கிறது வந்து லோ வால்டிலிட்டி, பீட்டாங்கிறது ஹை வால்டிலிட்டி. இந்த மாதிரி ஸ்டாக்கை எப்படி நம்ம சூஸ் பண்ணணும்னா tradingview.comல ஸ்டாக் ஸ்க்ரீனரில் போங்க. அதில் போயிட்டு மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சூஸ் பண்ணுங்கள். எப்போவுமே லார்ஜ் கேப்பை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்து வந்து பீட்டா வந்து மோர் தென் 2ல் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணலாம். இன்னொன்று ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 500 to 1500. ஏன்னா நம்ம வந்து மினிமம் பட்ஜெட்டில் தான் இது வந்து ட்ரேட் பண்ணணும். ஹையர் வேல்யூஷன் வந்து ரொம்ப ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிரும். அடுத்து வந்து ஹையர் ட்ரேட் வேல்யூ. இது வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான். ஹை லிக்விடிட்டிலே இது வந்து வந்துடும். அப்போ தான் நமக்கு வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளைங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் தான். ஸோ அதை தான் வந்து சில டெக்னிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை. ஒவ்வொரு ரெசிஸ்டண்ட்டை பிரேக் ஆகும்போது ஒரு சப்ளை வந்து கிரியேட் ஆகும். அதே மாதிரி ஒவ்வொரு சப்போர்ட்டை பிரேக் பண்ணும்போதும் டிமாண்டு கிரியேட் ஆகும். அடுத்தது வந்து அட்வான்டேஜ் ஆஃப் intraday ட்ரேடிங். இதில் என்னென்ன அட்வான்டேஜ்னால் குயிக்காக ப்ராஃபிட் பார்த்துடலாம். அன்னைக்கே நமக்கு ப்ராஃபிட்டு. கொத்தனார் வேலைக்கு போனால் அன்னைக்கே நமக்கு சம்பளம் கிடைக்கிற மாதிரி வார சம்பளம் இல்லாமல் தினக்கூலி வந்து நமக்கு கிடச்சிரும். இன்னொன்று வந்து ஓவர் நைட் ரிஸ்க்கு. அது வந்து நமக்கு டென்ஷனே கிடையாது. சில பேர் கால் ஆப்ஷன் வாங்கிட்டு அடுத்த நாள் வரைக்கும் மார்க்கெட் கிராஷ் ஆயிருமோ, ஈராக்கில் வார்க்கு வந்துட்டு மார்க்கெட் கிராஷ் ஆயிருமோ, அந்த பயம் வந்து கிடையாது. அடுத்து வந்து லோயர் மார்ஜின். இதை எப்படி சொல்லலாம்னா ரிலையன்ஸ் வந்து 1200ல் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நமக்கு வந்து மார்ஜின் பெனிஃபிட் கொடுப்பாங்க ஒரு 35%. ஒவ்வொரு புரோக்கரை பொறுத்த வரைக்கும் இது மாறுபடும்.
இப்போ 1200 வந்து நம்ம ட்ரேட் ஆகிறத வந்து நம்ம வாங்க முடியாது. 1200க்கு நம்ம ஒரு 100 குவான்டிட்டி வாங்கணும்னா 1,25,000 ரூபா வந்து நமக்கு வந்து வேணும். ஸோ நமக்கு லோயர் மார்ஜின், அதாவது நம்ம இப்போ ஒரு 10 ஷேர் வாங்குறோன்னா நமக்கு வந்து அதில் மார்ஜின் பெனிஃபிட் கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ஃபீட்பேக் கிடச்சிரும். நமக்கு வந்து லேர்னிங்கும் ஆகும். அது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஒன்று ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும், இன்னொன்று டார்கெட் ஹிட் ஆகும். ஏன் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுன்னுங்கிற நமக்கு லேர்னிங் கிடைக்கும். அதே மாதிரி டார்கெட் ஹிட் ஆனால் ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும், நமக்கு ஒரு அப்ரிசியேஷன் நமக்கே அது கிடைச்ச மாதிரி இருக்கும். அடுத்து வந்து ரெகுலராக நமக்கு வந்து ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இந்த ஸ்டாக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சுன்னா நம்ம அடுத்த ஸ்டாக்கில் வந்து ப்ராஃபிட்டு எடுத்துடலாம். ஒரு 5 ஸ்டாக் நம்ம செலக்ட் பண்ணால் போதும் இன்ட்ராடேக்கு வந்து. ஒரு ரெகுலர் ஏதாவது ஒன்று நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆனால் கூட மற்ற நாள் வந்து கை கொடுத்து தூக்கி விடும். அடுத்து அட்வான்டேஜ் பார்த்தாச்சு, டிஸ்அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னு பார்க்கணும்ல. அதே தான் இதில் வந்து ஹை ரிஸ்க்கு அண்டு ஸ்ட்ரெஸ்ஸோடு அன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்துருக்கணும். நம்ம வந்து சூஸ் பண்ணுற ஸ்டாக் வந்து ஹை வால்யூமாக இருக்கும். ஆனால் மூமெண்ட்டே இல்லாமல் சில ஒரு குறிப்பிட்ட இடத்துலையே கன்சாலிடேட் ஆகிட்டு நம்ம வந்து வெறுத்து போய் எக்ஸிட் ஆகலாம்னு நினைப்போம். ஆனால் அப்போ பார்த்து அந்த ஸ்டாக்கு வந்து மேலே போகும். ஸோ இது வந்து ஹை ரிஸ்க்கு ஹை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நமக்கு வந்து இருக்கும். இன்னொன்று வந்து டிரான்சாக்ஷன் காஸ்ட்டு. ஒரு சில புரோக்கருக்கு வந்து நீங்கள் ஒரு கம்பெனி என்ட்ரி எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து புரோக்கரேஜ் வந்து 20 ரூபா வரும். செல் பண்ணிங்கன்னா 20 ரூபா, 40 ரூபா. ஸோ நீங்கள் 40 ரூபாங்கிறது வந்து புரோக்கரேஜ் சார்ஜ் மட்டும்தான். அதுக்கடுத்து டேக்ஸு எல்லாம் சேர்த்து 100 ருபீஸ் வரும் ஒரு ட்ரேடுக்கு வந்து. ஸோ நீங்கள் அப்படின்னா இந்த டிரான்சாக்ஷன் காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. ப்ராஃபிட் பண்ணால் தான் இதை வந்து உங்களுக்கு வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி லிமிட்டெடு அனலைஸ் டைம். இது எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் வந்து எல்லா ஸ்டாக்குமே டெய்லியும் ஸ்க்ரீனரில் போயிட்டு பீட்டா வந்து பண்ணிகிட்ருக்க முடியாது, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் வரைஞ்சிட்டு இருக்க முடியாது. அதுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த டிஸ்அட்வான்டேஜை வந்து அதை அட்வான்டேஜை எடுத்துக்கோங்க. நீங்கள் வெறும் ஒரு 5 ஸ்டாக்கு நல்ல ஒரு மூமெண்டமாக இருக்கிறத, நிஃப்டி 50யில் நல்ல மூமெண்டமாக இருக்கிற ஸ்டாக்கை அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் எப்படி நமக்கு வந்து ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிரும். ஏன்னா பெரிய பிளேயர்ஸ் வந்து குறிப்பிட்ட ஸ்டாக்கில் தான் வந்து மேனிப்புலேட் பண்ணுவாங்க. ஸோ லிமிட்டட் அனலைஸ் டைமெல்லாம் அதை வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓவர் ட்ரேடிங். ஓவர் ட்ரேடிங் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னா, பேப்பர் ட்ரேடிங் வந்து பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பேப்பர் ட்ரேடிங்கில் நம்ம இங்கே தான் என்ட்ரி எடுக்கிறோம், இங்கே தான் எக்ஸிட் ஆகிறோம், இந்த இடத்துல தான் ஸ்டாப் லாஸ் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் கான்ஃபிடன்ட் வந்து ரியல் ட்ரேடு பண்ணுங்கள். ரியல் ட்ரேடு பண்ணும்போது உங்களுக்கு சில நேரத்தில் ஸ்டாப் லாஸ் கிட்ட ஆயிடுச்சுன்னா அகெயின் பேப்பர் ட்ரேடிங் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணாதான் ஓவர் ட்ரேடிங் பண்ணுறதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது key indicator for intraday trading. First வந்து மூவிங் ஆவரேஜ். மூவிங் ஆவரேஜ் வந்து உங்களுக்கு ட்ரெண்ட் ஐடென்டிஃபை டைரக்ஷனை உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். இன்னொன்று வந்து ரிவர்சல் பாயிண்ட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு மூவிங் ஆவரேஜ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பாலிங்கர் பேண்டு. இது வந்து இந்த இண்டிகேட்டர் என்னெல்லாம் யூஸ் ஆகும்னா வால்டிலிட்டி நல்லா யூஸ் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ஓவர் பாட் அண்ட் ஓவர் சோல்டை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து RSI. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடை மெஷர் பண்ணும். ரெண்டாவது வந்து ப்ரைஸ் மூமெண்ட்டை உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். மூணாவது எங்கே வாங்கணும் எங்கே விற்கணும் அதை வந்து உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் RSI வந்து பெஸ்ட்டான இண்டிகேட்டர்னு. நான் அதை தான் சஜஷன் பண்ணுவேன். இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் RSI தான் பெஸ்ட்டான இண்டிகேட்டரு. நான் அதை தான் சஜஷன் பண்ணுவேன். எண்ட் ஆஃப் the scenario என்ன பார்க்க போகிறோன்னா intraday trading tips, strategy and basic rules. காமனாக எல்லாரும் சொல்கிறது choose 2 or 3 stocks. நீங்கள் டூ இல்லைன்னா 3 ஸ்டாக்கு சூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக 5 ஸ்டாக் சூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக அதில் ட்ரேட் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். And second point, entry and target தீர்மானிக்கிறது. அது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் அந்த இது வந்து நமக்கு சித்திரமும் கைப்பழக்கமும் நமக்கு சொல்லுவாங்க தமிழில் பழமொழி. அதே மாதிரி தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் அந்த நமக்கு வந்து ட்ரெண்டு வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகி நம்ம அதோட ட்ராவல் பண்ணும்போது தான் அது வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி வந்து அது கிடைக்கும். மூணாவது point, stop loss for lower impact. Stop loss வந்து ஸ்டாப் லாஸ்க்கு வந்து நீங்கள் RSIயை யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ட்ரெண்ட் ரிவர்ஸில் இருந்து அதிலிருந்து ஒரு கீழே ஒரு 1:2 வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு லாஸஸ் வந்து கம்மியாக ரெடியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அடுத்து வந்து book your profit when target reached. இதுக்கு வந்து என்னென்னா ட்ரையல் ஸ்டாப் லாஸ் இல்லைன்னா ட்ரையல் டார்கெட் பண்ணுறேன்னு அப்ஸ்டாக்ஸ்லாம் ஒரு சில இதில் இருக்குது. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா சில சிங்கிள் கேண்டில் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிடணும். Fifth point, don't move against the market. இது வந்து நல்ல பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் வந்து எப்படின்னா, இப்போ புல்லிஷ் ட்ரெண்ட்னா நம்ம பை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி பியரிஷ் ட்ரெண்ட்னா செல் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நமக்கு அகெயின்ஸ்டாக இப்போ வந்து 200 பாயிண்ட்ஸ் நிஃப்டி போயிருச்சு, இதுக்கடுத்து ரிவர்ஸ் தான் ஆகும் நம்ம நினைப்போம். ஆனால் இன்னும் ஒரு 200 பாயிண்ட்ஸ் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் செல் சைடும். ஸோ அதனால் அகெயின்ஸ்டாக வந்து மார்க்கெட்டுக்கு அகெயின்ஸ்டாக வந்து நம்ம வந்து ப்ளே பண்ணக்கூடாது. Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.